விசுவாசியாகத்தான் தொடருவான். அதனாலதான் ஒரு அரசர், இது நமக்கு ஒரு பெருமதியாக இருக்கும்னு நினைக்கிற இந்த வரலாறு, ஒரு அரசர் தன்னுடைய தோழர்களை கூட்டிட்டு போறார். ஒரு தோழர்களை, அவங்களோட தோழர்களை கூட்டிட்டு போறார். அப்ப அந்த அரசர் சொன்னாரு, முன்னால ஒரு பெரிய ஒரு கோபுரம் தெரியுது, ஒரு கோபுரம் தெரியுது, ஒரு பெரிய ஒரு கட்டிடம் தெரியுது, அந்த கோட்டை ஒண்ணு தெரியுது. அது உள்ளுக்குள்ள போனா இருட்டாயிருக்கும், உள்ளுக்குள்ள போனா இருட்டாயிருக்கும். நீங்க உள்ளுக்குள்ள போற நேரம் ஒரு பேக் எடுத்துக்கொள்ளுங்க, பெரிய பேக் எடுத்துக்கொள்ளுங்க, நல்லா கவனிச்சுங்க, பெரிய பேக் எடுத்துங்க. உள்ளுக்க போனா நீங்க உங்களோட கால்ல கையில படுறது எல்லாத்தையும் எடுங்க. ஆனா உண்டு, இதுல எடுத்தவரும் கவலைப்படுவாரு, கொஞ்சம் எடுத்தவரும் கவலைப்படுவாரு, கூட எடுத்தவரும் கவலைப்படுவாரு, எடுக்காம இருக்கிறவரும் கவலைப்படுவாரு. இப்படி சொல்றாரு. அப்ப யாரு என்ன எடுக்கிறதா எடுக்கிற இல்லையா? ஆனா நீங்க எல்லாரும் எடுங்க, கையில கால்ல படுக்கிற எல்லாத்தையும் எடுங்க, ஆனா கவலைப்படுவீங்க. இப்படி சொல்லி கூட்டிட்டு போறாரு. இப்ப கோட்டைக்குள்ள போன உடனே இருட்டு, சரியான இருட்டு. அப்ப மூன்று கூட்டத்தினர், மூன்று வகையா மக்கள். ஒன்று காண்ற எல்லாத்தையும் எடுத்தாங்க, காண்ற எல்லாத்தையும் எடுத்தாங்க ஒரு கூட்டம். ரெண்டாவது அரசர் சொல்லிட்டாரே அதுக்காக வேண்டி 1 2 3 எடுத்துக்கொண்டாங்க. சிலர் சோம்பேறித்தனத்துல ஒன்றையுமே எடுக்க இல்லை. இப்படி மூன்று வகையா கூட்டத்தினர் என்ன செய்றாங்க, இதுக்குள்ள நடந்து கொள்றாங்க. இப்ப அரசர் சொன்னார், இப்ப எல்லாம் எடுத்தாச்சு தானே, டைம் முடிஞ்சுது. வெளியே வந்து இப்ப சொன்னாரு, நீங்க திறந்து பாருங்க அப்படின்னு. திறந்து பார்த்தா முத்து, ரத்தினம், பவளம், மாணிக்கம், வைடூரியம், மரகதம், இப்படி விலை மதிப்பில்லாத இது. ஒரு பேக் எடுத்துட்டு ரெண்டாவது பேக் கையில் இருக்கு. ஆக கூட எடுத்தால் யோசிச்சாரு, அடே இன்னும் ரெண்டு கல்லாவது எடுத்தீங்களா, ஆக கூட எடுத்தால், ஆக கூட எடுத்தால் யோசிக்கிறாரு, அடே இன்னும் ரெண்டு கல் பட்டு தான் இந்த பேக்ல போட்டு இருக்கலாமேன்னு சொல்லி யோசிச்சாரு. அதே மாதிரி அவரோட கொஞ்சம் குறைய எடுத்தால், அவர் கூட எடுத்தால் தான், நான் இன்னும் ரெண்டு கல் மூணு கல் எடுத்துக்க கூடாதான்னு சொல்லி கூட எடுத்தவங்களும் கவலைப்படுறாங்க. நடுநிலையா எடுத்தவனுக்கு எப்படி இருக்கும்? அனியா 10 கையில பட்டுது, 5 தானே எடுத்தேன், இன்னொரு ரெண்டையாவது எடுத்துக்க கூட அவனும் கவலைப்படுறான், கூட எடுத்தவனும் கவலைப்படுறான். ஒன்றுமே எடுக்காதவன் ஒன்னாவது எடுத்துக்க கூடாதா ஒரு கல்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க தானே, இதா மலக்க இப்னு ஆதம் வாதியானி, ஒரு மனிதனுக்கு இதா மலக்க இப்னு ஆதம் வாதியானி மின் தஹப், தங்கத்தாலான ரெண்டு ஓடை ஓடினால் மூன்றாவது ஒன்று ஆசை வைப்பான். லா யம்லவு ஃபாஹு இல்ல துராப், அவனுடைய வாயை மண்தான் நிரப்பும். லா யம்லவு ஐனஹு இல்ல துராப், அவனுடைய கண்ணை மண்தான் நிரப்பும்னு சொன்னாங்க. ரெண்டு ரிவாயத்து வருது, அறிவிப்பு வருது. அப்ப அதே மாதிரி ஒன்றுமே எடுக்காதவனுக்கு கவலை, அடே ஒன்றாவது எடுத்திருக்கலாமே, எல்லாரும் கவலை. அது அப்ப அரசர் சொன்னாரு, நீங்க நான் சொன்னதானே நீங்க கவலைப்படுவீங்க, நீங்க கூட எடுத்தாலும் கவலைப்படுறீங்க, கொஞ்சம் எடுத்தாலும் கவலைப்படுறீங்க, எடுக்காதவனும் கவலைப்படுறீங்க. இது போலதான் உலக வாழ்க்கை. நீங்க எவ்வளவு அமல் செஞ்சாலும் கவலைப்படுவீங்க, கொஞ்சம் அமல் செஞ்சாலும் கவலைப்படுவீங்க, கூடுதல் அமல் செஞ்சாலும் கவலைப்படுவீங்க. ஆனால் கவலைப்படுறதுக்கு முன்னால் அல்லாஹ் எங்களுக்கு சொல்லிட்டான் என்ன தெரியுமா? அதாவது மௌத்துடைய நேரத்தில் நாங்கள் கெஞ்சுவோம், யா அல்லாஹ் இன்னும் அமல் செய், இன்னும் அமல் செய்யணும், இன்னும் அமல் செய்யணும். ஆனா அல்லாஹ் அதையும் சொல்லி தந்துட்டான். எதற்காக நான் இதை சொல்றேன் என்று அல்லாஹ் சொல்லி தரான். நாளைக்கு மறுமையில் அடைய நான் சுபஹானல்லாஹ் ஒண்ணு கூட சொல்லியிருக்கலாமே, இன்னொரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருக்கலாமே, சும்மா ரோட்ல அரட்டை அடிச்சு ஒரு 5 நிமிஷத்துல அல்லாஹ் அக்பர் ரெண்டு வார்த்தை சொல்லியிருந்தா நான் எங்கேயோ போயிருப்பேனே. கூட அமல் செஞ்சவனும் கவலைப்படுறான், நடுநிலை அமல் செய்யறவனும் கவலைப்படுறான், அதே மாதிரி ஒன்றுமே செய்யாதவனும் கவலைப்படுவான். இது போலதான் உலக வாழ்க்கை சகோதரர்களே. எனவே இது கிடைக்கிற சந்தர்ப்பம் நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளணும். ஆனா நாங்க கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போனால் நாங்கள் சந்தோஷப்படுவோம். ஆனால் இந்த உலகத்துல நாங்க அதை யோசிக்கும் பொழுது அது உண்மையா கவலையா இருக்கும். ஆனா சொர்க்கத்துக்கு நாங்க எழுதப்பட்டுட்டோம்னா, சொர்க்கவாதி ஆயிட்டோம்னா அங்க கவலை இருக்காது. நான் உதாரணத்துக்கு விளங்கப்படுறதுக்காக சொல்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே உலக வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம். இப்ப அந்த கோட்டைக்குள்ள இருக்கிறோம், நாங்க எவ்வளவு எடுக்கலுமோ எடுத்துக்கொள்ளணும். ஆனா கவலைப்படுவோம். கவலைப்படுவோம்னு தெரிஞ்சும் நாங்க சும்மா இருப்போம்னு சொன்னா எங்களை போல நஷ்டவாளிகள் யாருமே கிடையாது.